வணக்கம். நம்ம தாயுள்ளம் சேனல்லேருந்து இந்த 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 பிள்ளைய பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பாருங்கள். அவளுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக வந்து என்ன என்ன மாதிரியாக இருக்குன்னு இது சொல்ல முடியல. முகம் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. உடம்பு பார்த்தீங்கன்னா ஸ்கின்ல இருக்கிற அந்த ஹேர் எல்லாம் ரிமூவ் ஆகிடுச்சு. ரிமூவ் ஆகிட்டு கொட்டியிருக்கு. அந்த மேல் சதை இருக்கு இல்லையா, தோல், அது வந்து அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக சில்ல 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 சில்லையாக பேருது. இந்த புள்ள வந்து நம்மக்கிட்ட ஒரு 2 டேஸ் ஆகுது. எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஒரு அன்டைம் நம்ம வெளியில் ஒரு நாள் போயிட்டு வரும்போது இந்த பிள்ளைய பார்த்தோம். அவ உயிருக்கு வந்து போராடிக்கிட்டு இருக்கா. போராடிக்கிட்டு இருந்த சூழ்நிலை. அந்த சூழ்நிலையில் நம்ம வந்து இது பார்த்திங்கன்னா அதிகாலை ஒரு 2 மணி இருக்கும் இந்த பிள்ளைய தூக்கிட்டு வரும்போது. இவ்வளோ மேலே ஃபுல்லாக தூக்கவே முடியல, அந்தளவுக்கு ரொம்ப ஸ்மெல்லு. அந்த தோல்லாம் ரொம்ப வயிட்டிக்கிட்டு வந்த மாதிரி பார்த்திங்கன்னா தெரியும். ரொம்ப வயிட்டிக்கிட்டு வந்து உடம்பு ஃபுல்லாக தோல்லாம் அது சொல்லவே முடியல. ரொம்ப அழுக்காக இருக்கா. வந்து எடுத்துகிட்டு வந்து அன்னைக்கே நாங்கள் வாஷ் பண்ணி விட்டோம். வாஷ் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனோம். டாக்டர்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, நமக்கே இது ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த பிள்ளை இது போல் பிள்ளைகளை நம்ம இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. பார்த்தது இல்லைன்னா இது மாதிரி சுச்சுவேஷனில் எந்த பிள்ளையும் நம்ம எடுத்துகிட்டு வந்ததில்லை. உடம்பெல்லாம் ரொம்ப ரணமாக இருக்குது சொல்லணுன்னா. இது போல் ஒரு இந்த பிறவியில் இந்த பிள்ளை இதுமாரி கஷ்டப்படுறது ரொம்ப வேதனையாக இருக்குது. இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட கேட்கும்போது, இது வந்து ஒரு மாதிரியான அவங்க அந்த பிள்ளைகளுக்கு வர்ற ஒரு ஒரு ஸ்கின் டிசீஸ் தான் இது. எந்த ஒரு பராமரிப்பும் இல்லாமல் அந்த பிள்ளைங்கள் வந்து ரோட்டோரத்துலேயே கிடக்கிறதுனால வர ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, சரி பண்ணிடலாம், ஆனால் நீ கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸ் இதுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி சார் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் நம்மளும் சொல்லிட்டு வந்திருக்கோம்.
ஃபஸ்ட் எய்டு பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் எய்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. 2 இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. டேப்லெட் கொடுத்துருக்காங்க. ஃபுட்டில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி டேப்லெட் கொடுத்துருக்காங்க.
நிற்கணும்.
அதால் வந்து எனர்ஜியே இல்லை. நம்ம பால் இதெல்லாமே வச்சு பார்க்குறோம், சாப்பிட்றா, பட் வந்து எனர்ஜியே இல்லை. ரொம்ப ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி அந்த ஸ்டேஜ்லேயே இருந்துகிட்ருக்கா. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு 2 டேஸ் ஆயிடுச்சு. இவளுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு லோஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸ்கின் ஃபுல்லாக அப்ளை பண்ணி அதை ஒரு 1 ஹவர் கிட்ட அதை வந்து அப்படியே விட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி குளிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. அந்த லோஷன் எடுமா, ஹாஸ்பிட்டலில் கொடுத்ததை காட்டுங்க. இங்கே
இது இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க, வெளியில் வாங்கணும்.
காட்டுங்க. எப்படி இப்படி இப்படி கேமராட்ட எடுத்துருவாங்க, கீழே எடுத்துருவாங்க. இதை பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா இந்த லோஷன் வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொஞ்சம் ஒரு 1 ஹவர் வந்து ஊற வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஷால் எடுத்துக்கங்க.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு என் ஒய்ஃப் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் சிஸ்டர் மாதிரியே மாறிட்டாங்க, க்ளவுஸ்லாம் போட்டுக்கிட்டு. இந்த பிள்ளைய வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நேரடியாக தொடர்பில் நம்ம கையால் தூக்க முடியல. ரொம்ப ஒரு மாதிரியாக அருகலுப்பாக இருக்குது பார்க்குறதுக்கு.
இல்லை, நம்மளுக்கு பரவுன்னு சொன்னாங்க.
இப்போ இப்படி எடுத்துருவாம்மா, இப்படி எடுத்துருவாங்க, இப்படி எடுத்துருவாங்க, இங்கே எடுத்துருவாங்க.
இது வரைக்கும் நான் அது மாதிரி போட்டு குளிப்பாட்டினேன்.
அருகலுப்பாக இருக்குது, ரொம்ப ஒரு மாதிரியாக கஷ்டப்படுறா, தொடவே முடியல, வலிக்குது போல் பிள்ளைக்கு. அதனால் வந்து க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்க சொன்னாங்க. அந்த க்ளவுஸ் வந்து யூஸ் பண்ணுறதுனால நம்ம நார்மல் நம்ம கையால் தொடுறதுனால நமக்கும் வந்து அதோட இன்ஃபெக்ஷன் ஆகும், அரிப்பு ஏற்படும், அது போலலாம் சொன்னாங்க.
யாருங்க பரவுன்னு சொல்லிருக்காங்க.
அதனால் இப்போ வீட்டில் ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து ஒரு 20 செல்ல பிள்ளைங்க இருக்கிறாங்க. சரி, இந்த பிள்ளையால் எந்த ஒரு இதுவும் அவங்களுக்கு பாதிப்பு ஏற்படக்கூடாதுன்றதுக்காக இப்போ மணி பார்த்தீங்கன்னா மணி 12 கிட்ட ஆக போகுது, இரவு 12. அதனால் எல்லா பிள்ளைங்களும் வீட்டுக்குள்ளே வச்சு சாத்திட்டு இந்த பிள்ளைய வந்து நம்ம வாஷ் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். பண்ணலாம். நல்லா இருக்கிற ஒரு பிள்ளையை எடுத்து காப்பாற்றுறதுல ஒன்றும் பெருசாக தெரியல. இந்த மாதிரி ஒரு ஆதரவு இல்லாமல் ரொம்ப வந்து கஷ்டப்படுற பிள்ளைய வந்து நம்ம காப்பாற்று பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சு. அதனால தான் இவளை எடுத்துக்கிட்டே வந்தோம். இப்போ அந்த வேலையை தான் நம்ம பண்ண போகிறோம். நீ பண்ணுமா, அது அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ண போகிறேன், பாருங்கள்.
ஓகே, இப்போ நம்ம அந்த லோஷனை ஹாஸ்பிட்டலில் கொடுத்த லோஷனை வந்து அவங்க வந்து அந்த சிரிஞ்சு மூலியமாக தான் நம்மகிட்ட கொடுத்துருக்காங்க. இதை வந்து அந்த கண்ணை தவிர்த்துட்டு மீதி ஸ்கின் ஃபுல்லாக இதை அப்ளை பண்ணி ஒரு 1 ஹவர் கிட்ட ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தான் இப்போ நம்ம பண்ண போகிறோம். ஓகே, இது வந்து நார்மலாக உள்ளவங்க செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் நம்ம தாயுள்ளம் சேனலோட அட்மின் வந்து நம்ம அம்சவள்ளி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இதை வந்து இது வந்து ஒரு சேவையாக செய்கிறாங்க. பிள்ளை அவங்க வந்து எந்த ஒரு நாய்க்குட்டிகளையுமே வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸ் தான் எல்லாமே. நீங்கள் நம்மள்ட்ட இருக்கிறத எல்லா டாக்ஸும் ஸ்ட்ரீட் டாக்ஸ் தான். ஆதரவு இல்லாமல் தாயை இழந்துட்டு இல்லை தாயை பிரிஞ்சு உயிர் வாழறதுக்கே மோசமான நிலைமையில் உள்ள பிள்ளைகளை தான் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து தூக்கிட்டு வந்து அதுங்களை பாதுகாக்கிறோம். எல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு வர்றது கிடையாது. மெயினாக நம்ம எந்த மாதிரி பிள்ளைகளை நம்ம வந்து பாதுகாக்கிறோன்னா பார்த்திங்கன்னா, மெயின் ரோடு, ஹைவேஸ், ரொம்ப மெயினான ஒரு பிரதான சாலையில் வந்து அந்த பிள்ளைகளை வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயமே இதுதான். உங்கள் ஸ்ட்ரீட்டில் நீங்கள் ஒரு ஏரியாவில் இருக்கீங்க, உள்ளுக்குள்ளே இருக்கிற ஏகப்பட்ட தெரு இருக்கும். அந்த தெருக்களில் இருக்கிற டாக்ஸை என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்களா இல்லை தொல்லைன்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல, அதை எடுத்துக்கிட்டு வந்து மெயின் ரோட்டில் விட்டு போயிடுறாங்க. நல்லா ஒன்று கேட்டுக்கோங்க, நம்ம உறவுகளாக இருக்கட்டும், நம்ம பிள்ளைகளாக இருக்கட்டும், நம்ம பிள்ளைகளை கொண்டு போயிட்டு நம்ம வந்து ஒரு நடு ரோட்டில் விட்டுட்டு வருவோமா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். முதல்ல இந்த பிள்ளைகளுக்கு ஒரு உயிர் இருக்குது. அந்த உயிரை ஒரு உயிராக பாருங்கள். நாய் அப்படின்றது ஒரு கேவலமான ஒரு உயிரியாக பார்க்குறவங்க மட்டும்தான் இதுமாரி செயல்களை செய்கிறாங்க. இந்த பிள்ளைகள் இந்த ஜென்மம் எடுத்தது முழுசும் மனிதர்களை நம்பியே, வேறு யாரும் அவங்கள காப்பாற்றவே முடியாது. அதனால் தயவு செஞ்சு இந்த மாதிரி பிள்ளைகள் இருந்தாங்கன்னா தெருக்கல்ல விடுங்க, தெருக்கல்ல கொண்டு போயிட்டு விடுங்க. உள்ளுக்குள்ளே போக்குவரத்து கம்மியாக இருக்கிற தெருக்கல்ல கொண்டு போயிட்டு விட்டுடுங்க. அவங்க எப்படியாவது ஒரு வேளை சோறு கிடைச்சா கூட, நீங்கள் ஒரு வேளை சோறு போட்டால் கூட உங்களுக்கு அந்த ஜென்மம் முழுதும் உங்கள் பின்னாடியே வாலாட்டிக்கிட்டு உங்களுக்கு பாதுகாப்பாகவும் உங்களுக்கு நன்றி உணர்ச்சியோடையும் இருக்கக்கூடிய ஒரு ஜீவன். அதனால் இந்த பிள்ளைகளை கொண்டாந்து மெயின் ரோட்டில், பிரதான சாலையில், ஹைவேஸில் இந்த மாதிரி கொண்டாந்து விட்டுட்டு போயிடாதீங்க. அது வந்து மிக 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 நம்ம வந்து நம்ம மனித ஜென்மமாக பிறந்தவங்களுக்கு பாவத்தை அப்படியே ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் அது. இந்த பாவ செயலை தயவு செய்து நம் உறவுகள், நான் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கவங்க அதை பாருங்கள். இந்த க்ளவுஸை பாருங்கள். அந்த பிள்ளைக்கு அந்த லோஷன் தடவுனதில் அவளோட ஸ்கின் வந்து அப்படியே பேத்துக்கிட்டு வருது. இது அவங்களுக்கு ஒரு நோயாக இருக்கலாம். நம்மக்கிட்ட வந்து 2 நாளில் தான் ஆகுது. இன்னும் சொல்லணும் போனால் இந்த புள்ள வந்து ஒரு நகரோட மையப்பகுதியில் இருக்கிற ஒரு இடத்துல தான் இருந்தா. அவளை எடுத்துக்கிட்டு வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அங்கே இருக்கிறவங்க யாராவது ஒரு டம்ளர் பால் இல்லை ஒரு வேளை சாப்பாடு இதை வந்து அவங்க கொடுத்துருந்தனா கூட இந்த அளவுக்கு அது ஆயிருக்காது. யாரும் கேட்பாரட்டு கவனிப்பு இல்லாமல் இருந்தனால தான் இந்த புள்ள இந்த நிலைமை பாருங்கள். அவளோட உடம்பை பாருங்கள். அது ரொம்ப பார்க்கவே ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. இது நார்மலாக பார்த்துட்டு கடந்து போகிற மாதிரியான ஆட்களாக இருந்தால் நமக்கு ஒன்றும் பாதிப்பு இல்லை. நம்ம நல்லா இருக்கிற பிள்ளைங்களையே வந்து விடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இந்த பிள்ளையை நம்ம எப்படி விட முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். பாவம், ரொம்ப நடக்கிறதுக்கே கஷ்டப்படுறா. எங்களை தாயுள்ளம் யூடியூப் சேனல் மூலிமா இந்த வீடியோ பார்க்குற அனைத்து உறவுகளுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் எங்களோட ஒரே ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இது போல் இருக்கிற உங்கள் வீட்டு பகுதியில் இருக்கிற இந்த பிள்ளைங்களை வந்து தவிக்க விட்டுடாதீங்க. அவங்களுக்கு உங்களால் 3 வேளை சாப்பாடு போட்டு பார்க்க முடியல, ஒரு வேளை உணவாவது கொடுங்க. அப்படி இல்லையா, ஒரு வீட்டுக்கு ஒரு பாதுகாப்புக்காக ஒரு டாக் வளர்க்கணும், ஒரு நாய்க்குட்டி வளர்க்கணுன்னு ஒரு எண்ணம் இருந்தால் கூட ஒரு வீட்டுக்கு ஒரு ஸ்ட்ரீட் டாக்ஸ். இது ஸ்ட்ரீட் தெரு நாய்கள் அப்படின்றத இது இந்த நாய்களுக்கு வந்து எதனால் இந்த பேர் வந்துச்சுன்னா, தெருக்கள்லேயே இருந்து இவங்க வாழ்க்கையை நடத்துகிறாங்க. இந்த வாழ்க்கையை வந்து ஸ்ட்ரீட் டாக்ஸை தெருக்கள்லேயே தான் இருக்கிறாங்க இவங்க. உங்கள் வீட்டுக்கு பாதுகாப்பு அது மெயினாக நீங்கள் பார்க்கணுன்னா அந்த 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 தெரு நாய்களுக்கு நீங்கள் தயவு செஞ்சு ஒரு வேளை உணவாவது கொடுங்க. கொஞ்சம் பாதுகாப்பு, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பு கொடுங்க. எங்களுடைய வந்து தாழ்மையான வேண்டுகோளாக நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இது போல் பிள்ளைகளை வந்து நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இந்த பிள்ளைகளை பார்த்துட்டு எங்களால் கடந்து அப்படியே விட்டுட்டுலாம் வர முடியல. இதுதான் உண்மை. சரி, ஓகே, நல்லாயிருக்கு. ஒரு ஒரு நம்ம எவ்வளோ டாக்ஸ் பார்க்குறோம், பார்க்கும் போதே அது ஆசையாக தூக்கணும் போல் தோணும். அவ்வளோ நல்லா கொழு கொழுன்னு புஸ் புஸ்ஸுன்னு இருக்கும் நம்ம பார்க்கும்போது. அந்த பிள்ளைகளை தூக்கிட்டு வர்றதை விட இது போல் பிள்ளைங்களை கூப்பிட்டு வந்து அதுங்களை வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஃபஸ்ட் எய்டு பண்ணி அவங்கள பாதுகாக்கிறதுக்கு ரொம்ப எங்களுடைய சேவையாக அதை நினச்சி நாங்கள் செய்கிறோம். அதில் இது வரைக்கும் இவ்வளோ பெரிய இத்தனை நிமிஷம் வீடியோ நாங்கள் போட்டது கிடையாது. இவ்வளோ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் இது மூலியமாக ஒரு தகவலை வந்து நம்ம தமிழ் உறவுகளுக்கு சொல்லணும்னு ஒரு ஆசை. அதனால் நான் இதை சொல்கிறேன். கொஞ்சம் எங்களுக்காக இதை செய்யுங்க. ஒரு 1 ஹவர் வந்து இந்த லோஷன் வந்து மேலே கொஞ்சம் அரிப்பு தான் இருக்குது. அதனால தான் அந்த காதெல்லாம் ஆட்டிக்கிட்டு இருக்கா. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஒரு 1 ஹவர் ஆகணும். 1 ஹவர் நாங்கள் வெயிட் பண்ணி க்ளீன் பண்ண தான் போகிறோம்.
சரி சரி சரி, ஒன்றும் இல்லை.
க்ளீன் பண்ணி விட்டு இந்த பிள்ளைய வந்து நல்லபடியாக்கி மற்ற பிள்ளைகள் மாதிரியே நல்ல நிலைமைக்கு ஆக்கி நாங்கள் அடுத்த வீடியோ போடுறோம். கண்டினியூவாக இந்த பிள்ளைக்கு வந்து ஒரு 10 நாள் ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஸோ நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கும் காட்டுறோம். அவங்கள்ட்ட இல்லாத மெடிசன் வெளியிலையும் வாங்கி பார்க்குறோம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் காட்டுறோம். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 300 ரூபாயிலேருந்து 500 ரூபா வரைக்கும் இந்த பிள்ளைக்கு செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. அந்த செலவுகள் எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, அந்த செலவுகளை செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கணும். இந்த பிள்ளை வந்து குணமாயிட்டு நல்லா வரணுன்றது தான் எங்களுடைய ஆசை. நீங்கள் நம்ம தாயுள்ளம் சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள், உங்கள் ஆதரவை கொடுங்க. உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவுகள் அவங்கள்ட்டையும் சொல்லி நமக்கு வந்து நம்மளுடைய சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் மூலியமாக இது வரைக்கும் நாங்கள் எந்த ஒரு வருமானத்தையும் நாங்கள் எடுத்தது கிடையாது. இது மூலியமாக ஏதாவது ஒரு சிறு தொகை வந்தாலும் இந்த பிள்ளைகளை வந்து பார்த்துக்கிறதுக்கும் அவங்கள வந்து பாதுகாக்கிறதுக்கும் அது எங்களுக்கு வந்து ஒரு பேருதவியாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் உங்கள் நண்பர்கள் ஒரு எல்லார்ட்டையுமே சொல்லுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். இந்த பிள்ளைய வந்து நல்லபடியாக ஆக்கிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக இவளை இந்த நிலமையில இல்லாமல் நல்ல ஒரு நிலமையில மற்ற பிள்ளைகள் போலயே உடம்பை நல்லா ஆக்கிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். இந்த புள்ள உடம்பு குணமாகணுன்ட்டு எல்லாம் வல்ல இறைவன்ட்ட நீங்கள் வேண்டிக்கோங்க. எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பிள்ளைங்கள் எங்கே இருந்தாலும் இது போல் பிள்ளைகள் இருந்தாலும் அவங்கள வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க, பாதுகாருங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. ரொம்ப நன்றி.